நல்லா வேலை பார்க்குறவங்கள தான் கட்சி விட்டு தூக்கியிருக்காங்க. நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க, அவங்களாம் கட்சி விட்டு தூக்கியிருப்பாங்க. சில்லறத்தனமான காரணமாக இருக்கும். அது வெளியே நம்ம கேட்கும்போது ரொம்ப அது லைக்கு போட்டான், கமெண்ட் போட்டான், அது விமர்சனம் பண்ணான், அவனோட அவன் ஃபோனில் பேசினான்.
ம் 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 ம்
vijay கூட கூட்டணி சேர்றதுக்கு வந்து சேர்றதுக்கு 1000 காரணம் இருக்கு.
ம்.
சேரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் கண்டுபிடிக்க முடியாது.
Figen Politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இணைய ஊடகவியலாளர் பிரபாகரன் இருக்கார். வணக்கம்.
வணக்கம்.
இந்த எலெக்ஷன்ல வந்து திமுக 40-40 ஜெயிச்சது ஒரு பக்கம் வந்து ஒரு பேசு பொருளாக இருந்தாலும், பிஜேபி ஆட்சிக்கு வரல, தொங்கு பாராளுமன்றமாகுதுன்னு ஒரு பேசு பொருள் இருந்தாலும், அதை விட நீங்கள் வந்து சோசியல் மீடியா பக்கம் போனாலே வந்து நாங்கள் வந்து 8% மேலே வாக்கு வாங்கிட்டோம், 35 லட்சம் வாக்கு வாங்கிட்டோம்னு நாம் தமிழர் கட்சி வந்து நிறைய பெருமைப்படுறதை நம்மளால பார்க்க முடியுது.
ஆமாம்,
அதோட முதல் கருத்து, அந்த 8.5 லட்சம் வாக்கு போதுமா?
இல்லை இந்த நம்ம ஃபஸ்ட்டு நாம் தமிழர் 8% வாக்கு வாங்கியிருக்காங்கல்ல, அதுக்கு முன்னாடி இப்போ சொன்னீங்களே 40க்கு 40 வந்து திமுக ஜெயிச்சிருக்குன்னு சொல்லிட்டு, இந்த 40க்கு 40 ஜெயிச்சது வந்து திமுகவுக்கு அபரிமிதமான ஆதரவுலாம் கிடையாது. திமுக வந்து மக்கள் வந்து ரொம்ப ஆதரவாக இருக்காங்க அப்படிலாம் கிடையாது.
ம்
எதிர்கூட்டணி சரியில்லை, எதிராக இருந்த கூட்டணி வந்து பிரிஞ்சு போச்சு. பாஜகவும் அதிமுகவும் பாமக எல்லாம் ஒன்றா இருந்துச்சு, இப்போ பிரிஞ்சு போச்சு.
ம்
அதனால மக்கள் வந்து யார் வேணாம் அப்படின்னு, அப்போ மோடி வேணாம் அப்படின்னு நினைக்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் மனநிலை அப்படி தானே இருக்குது அப்படிங்கும்போது டேரெக்டாக தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்போதுமே வந்து இந்த இந்துத்துவம் இந்த மாதிரி கொள்கையெல்லாம் விருப்பம் இல்லாதனால அவங்க மோடி வேணாம்னு நினச்சதுனால தான் எது ஸ்ட்ராங்காக இருக்கோ ஜெயிக்கிற கூட்டணிக்கோ ஜெயிக்க வச்சு நம்ம வந்து மோடியை வர வேணாம் கூடுறதுக்காக தான் 40க்கு 40 வந்து திமுகவில் ஜெயிக்க முடிஞ்சுது.
ம் ம். ஏன்னா இவங்க தான் மோடியை டைரக்டா அட்டாக் பண்றாங்க. ம் ம் ம்
இன்னொரு விஷயம், ரெண்டாவது விஷயம்னா எதிர்கூட்டணி சரியில்லை, பாஜக கூட்டணியும் சரியில்லை, அதிமுக கூட்டணி சரியாக அமைக்காதனால திமுகவுக்கு சாதகமாக போயிடுச்சு.
ம் ம்
ஸோ அதுதான் அந்த 40-40 முக்கியமான விஷயம். ரெண்டாவது, இப்போ நீங்கள் சொன்னதில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து 8% மேலே வாங்கியிருக்குல்ல, இந்த 8% கம்பேர்ட் டு 2014 பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கும் இப்போக்கும் பார்த்தோம்னா டபுள் மடங்கு வாங்கியிருக்காங்க.
ம் ம் ம்
அப்போ வந்து 4% வாங்கியிருக்காங்க, இப்போ வந்து 8% கிட்ட வாங்கியிருக்காங்க.
ம் ம்
ஸோ இந்த கம்பேரிசன் பார்த்தோம்னா நாம் தமிழர் ஒரு நல்ல வாக்கு சதவீதத்தை வாங்கியிருக்கு.
ம்
ஆனால் என்னென்னா எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா ஒரு 12லேருந்து 15 வருவாங்க அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்தோம்.
ம். இல்லை, நம்மளே பேசும்போது 15% வருவாங்க.
ஆமாம், 15% வரும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த 8% வந்து கிடைச்சது வந்து மக்கள் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இது பாராளுமன்ற தேர்தல்.
ம்
இந்த பாராளுமன்ற தேர்தலில் யார் பிரதமர் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் ஓட்டு கேட்பாங்க, வாக்கு கேட்பாங்க, ராகுல் காந்தியா மோடியா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
இது எதுவுமே இல்லாமல் தேர்தலை சந்தித்த நாம் தமிழராக இருக்கட்டும் இல்லை அதிமுக இருக்கட்டும், குறிப்பாக ஃபஸ்ட்டு நாம் தமிழர் பார்த்தோம்னா அவங்க எங்களுக்கு யார் பிரதமர், நாங்கள் பாராளுமன்றத்தில் போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் எங்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவாக அவங்க பேசுவாங்க அப்படின்லாம் இல்லாமல் தேர்தலை சந்திச்சிருக்காங்க.
ம்
அப்படியும் அதையும் மீறி மக்கள் வந்து திமுக பாஜக இந்த கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்காம நாம் தமிழருக்கு வாக்களிச்சிருக்காங்கன்னா seeman மேல உள்ள ஒரு அபரிமிதமான நம்பிக்கை. seeman மேல மட்டும் கிடையாது, அங்க என்ன வேட்பாளர்கள் மேல வந்து ஒரு நிறைய ஸ்டார் கேண்டிடேட்ஸ் இருந்தாங்கல்ல. இப்போ வந்து காளியம்மாள் இருந்தாங்க, களஞ்சியம் இருந்தாரு, வீரப்பன் பொண்ணு இருந்தாங்க, ஜெகதீச பாண்டியன் இருந்தாரு,
தங்கர் பச்சான் வந்து
அது பாமக இசைமதிவான் இருந்தாரு.
ஆமா,
இது மாதிரி நாம் தமிழர்ல நிறைய பேர் எல்லாமே வந்து அந்த பகுதிகளில் தெரிஞ்ச முகமா நிறைய பேர் இருந்தாங்க, ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டாக இருந்தாங்க.
சென்னையிலே நிறைய பேர் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்ஸ்.
அதில் இன்னொரு குறிப்பாக என்னன்னா, அந்தந்த தொகுதிகளில் நாம் தமிழர் எப்பயுமே ஒரு களமாடி வேலை பார்த்துருப்பாங்க. இப்போ சென்னை வெள்ளத்துக்காக இருக்கட்டும், இல்லை தூத்துக்குடி வெள்ளமாக இருக்கட்டும், இல்லை வேற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் லோக்கல் பிரச்சனைகளுக்கு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி அங்கே இறங்கி வேலை பார்த்ததுனால தான் அவங்களுக்கு இந்த ஓட் பர்சன்டேஜ், இந்த அதாவது இந்த பெரிய கூட்டணி, மெகா கூட்டணி, திமுக கூட்டணி, அதுக்கு பிறகு வந்து அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணிக்கு மீறி இவங்களுக்கு 8% வாக்கு வந்திருக்கு.
ம் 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 ம்
ஆனால் இந்த 8% வந்து போதுமானா பத்தாது, கண்டிப்பாக பத்தாது.
பத்தாது.
ஏன்னா
ஏன்னா வெற்றிக்கு வந்து எப்படியும் நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் கேரளா ஆகட்டும், இல்லை வந்து கர்நாடகா போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜேடிஎஸ் அவங்களுக்குலாம் வந்து 15-14% தான்.
ஆமாம் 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 கூட்டணியில தான் வெற்றி பெறாங்க.
ஆனால் அவங்க வெற்றி பெறாங்களே கூட்டணியில் இருந்தாலும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க நீங்க வாக்கு சதவீதத்தை வந்து போன தேர்தலில் பார்த்தீங்களா, நாங்கள் 4 வாங்கியிருக்கோம், இந்த தேர்தலில் வந்து 8 வாங்கியிருக்கோம்னு சொல்லி நம்மளே கம்பேர் பண்ணி போயிட்டு இருக்கிறது வந்து ஒரு ஒரு நல்ல விஷயமே கிடையாது.
ம்
நான் வந்து ஃபஸ்ட்டு 1% வாங்கினேன், அப்புறம் 3% வாங்கினேன், அப்புறம் 4 வாங்கினேன், அப்புறம் 7 வாங்கினேன், இப்போ பார்த்தீங்களா 8 வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது வந்து அந்த கம்பேரிசன் வாங்குறது வந்து சரி கிடையாது.
ம் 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 ம்
கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பித்து 15 வருஷம் ஆச்சு.
ம்
இந்த 15 வருஷத்துல வருஷத்துக்கு ஒரு சதவீதம்னாலே 15% வாங்கியிருக்கணும்.
ம்
கட்சியோட வளர்ச்சி வந்து அப்படிதான் இருக்கணும்.
இன்னொன்று உங்களது எல்லாமே வந்து இணையத்துல ஆக்டிவா இருக்கிற ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி தான்.
ஆமா, நாம் தமிழர், அதாவது IT wing காசே கொடுக்காம வேலை செய்கிற ஐடி விங்னா அது நாம் தமிழர் கட்சி தான்.
ம் ம்
அந்த ஐடி விங்கால தான் மைக் சின்னம், இப்போ சின்ன விவசாய சின்னம் இல்லை, விவசாய சின்னம் இல்லாதப்ப மைக் சின்னத்தை எடுத்து போனது.
எடுத்துட்டு போக முடியுது. இல்லடா, இல்ல இதுல வந்து ஒரு 20, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 15 லட்சம் வாக்கு வந்ததுக்கு காரணம் இணையதளத்துல வேலை செஞ்சது
ஏன்னா ஆமா ஆமா 35 லட்சம் வாக்கு வாங்கினது அந்த இணையதளத்துல இவங்களோட பரப்புரை தான் தீவிரமாச்சு. அப்ப இணையதளத்துல மட்டும்தான் இவங்க பரப்புரை மேற்கொண்டு இந்த 8% வாக்கு வாங்க முடிஞ்சது தவிர கீழே இறங்கி அவங்களால வந்து மக்கள்கிட்ட போய் சேர முடியல, நிறைய இடங்களை கொண்டு போய் சேர்க்க முடியல. என்னன்னா உங்களுக்கு பூத் ஏஜென்ட் சரியா அமைக்க முடியல. கிளை இன்று வரைக்கும் பல ஊர்களில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிளை கிடையாது. நிறைய இருக்கு, ஆனா நிறைய குறிப்பிட்டு எடுத்தோம்னா பல ஊர்களில் கிடையாது. அப்படி இருந்தாலும் அந்த ஊர்ல பூத் ஏஜென்ட் வைக்கிறதுக்கோ இல்லை அந்த ஊர்ல இன்னும் கட்சி கட்டமைச்சு, திமுக அதிமுக பாஜக வந்து சாதாரணமா கட்டமைப்பாங்க வச்சில்ல.
ம்
பாஜக கூட திணறுது திமுக அதிமுக கிட்ட, இதோ இந்திய தேசிய கட்சியா இருக்கு, பாஜக கூட திணறுது.
ம்
அப்படின்னா திமுக அதிமுக எதிர்க்கிற, திராவிட கட்சிகளை எதிர்க்கிற, தேசிய கட்சிகளை எதிர்க்கிற நாம் தமிழர் வந்து ஸ்ட்ரக்சரை வந்து ரொம்ப பயங்கரமா வச்சிருக்கணும்.
ம்
அதுக்கு சும்மா உதாரணமா எடுத்துட்டோம்னா, நாம் தமிழர் எப்போதுமே பிரபாகரனை பற்றி பேசுவாங்க, விடுதலை புலிகளை பற்றி பேசுவாங்க. அப்போ அவங்கள்ட்டேருந்து நாம் தமிழர் என்ன கற்றுக்கிட்டு, நாம் தமிழர் அவங்கள்ட்டேருந்து எப்படி ஸ்ட்ரக்சரை அவங்க வச்சுருந்தாங்க, எப்படி உளவு பிரிவு வச்சுருந்தாங்க, எப்படி வந்து நிர்வாகத்திறமை வச்சுருந்தாங்க, இதெல்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னா இவங்க இதை நாம் தமிழர் இதை சரிப்படுத்தலாம். ஆனால் இது சரிப்படுத்தாத காரணத்தினால தான் மக்கள் நீ ஸ்ட்ரக்சர் வச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீ எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மாற்றத்தை தேடி தனித்து நிற்கிறான் அப்படிங்கிறதுனால தான் அவன் இந்த 8% வாக்கு வாங்கியிருக்கான். இந்த 8% வாக்கு வந்து மக்களே விரும்பி ஆதரித்து நாம் தமிழர் தேடி போய் வாக்கு போட்டிருக்காங்க தவிர, நாம் தமிழர் களமானதுல ஒரு கொஞ்சம் இருந்தாலும் மக்களுக்கும் நாம் தமிழர் ஒரு விருப்பம் இருக்குது, அதனால தான் அந்த ஓட்டு போட்டிருக்காங்க.
ஆமா
இப்போ இதுக்கு பிறகு நம்ம இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு 2024 தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு 2026 வரும்.
ஆமா.
2026 vijay வந்தாருன்னு வச்சுங்களேன், தனிச்சு சீமானும் தனிச்சு நிற்கிறாரு, விஜயும் தனிச்சு நிற்கிறாரு அப்படின்னா நாம் தமிழரோட வாக்கு சதவீதம் வந்து ரொம்ப கீழே இறங்கும்.
கீழே இறங்க வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா நாம் தமிழரோட அந்த பேஸ் சரியா இருக்கணும். அந்த இப்போ 35 லட்சம் பேர் போன தேர்தலில் வந்து 30 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்க.
ம்
30 லட்சம் பேர்ல எத்தனை பேரை வந்து நாம் தமிழர் உறுப்பினருக்கு எத்தனை ஊர்களில் வந்து கிளையை வந்து அமைச்சிருக்காங்க.
ம்
பெரும்பான்மையா வந்து ஆதரவாளர்கள் தான் நாம் தமிழருக்கு நிறைய உண்டு. நாம் தமிழர் உறுப்பினர்களை விட ஆதரவாளர்கள் தான் நிறைய உண்டு. நாம் தமிழர் எனக்கு பிடிக்கும், சீமானை எனக்கு பிடிக்கும், அவர் பேசுறது பிடிக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஓட்டு போடுறாங்க.
ம் ம் நிறைய பேர் வந்து ஓட்டு போடுறாங்க.
ஒரு மாற்றத்தை நோக்கி இருக்கனால தான்.
ஆமா. என் நண்பர் ஒருத்தர், அவருக்கு வந்து எந்த
இன்னொரு இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். இந்த தேர்தலில் அமமுக தனிச்சு போட்டி இல்லை, இந்த தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் தனிச்சு போட்டி இல்லை, போட்டியே கிடையாது.
ம் போட்டி இல்லை, போட்டியே இல்லை.
அப்போ அவங்க ஓட்டெல்லாம் கன்சால்டேட் ஆகி தான் இங்கே வந்திருக்கு.
ம்
அப்படியும் 8% வந்திருக்கு.
இல்லை, அது எனக்கு ஒரு பக்கம் பிஜேபிக்கு போயிருக்குன்னு கூட ஒரு டவுட் இருக்கு.
பிஜேபி போயிருக்கலாம், எல்லாருக்கும் பிஜேபி போயிருக்கலாம். நாம் ஏன்னா மக்கள் நீதி மய்யம் பொறுத்த வரைக்கும் இது அதுவும் சேஞ்ச் 4% நின்னாங்க.
ம் அவங்க ஒரு 4%.
அதுவும் ஒரு மாற்றத்தை விரும்பி நின்ன மக்கள் தான், மாற்றத்தை விரும்பி நின்று.
ஏன்னா எனக்கு அது திமுக ஏன் கன்சால்டேட் ஆகலைன்னு தோணுதுன்னா, அவங்க 52% 2019ல, இப்ப 47 தான்.
ஆமா ஆமா என்னதான் ஆமா
இப்போ 5% கம்மி தான் ஆயிருக்காங்களே தவிர ஜாஸ்தி ஆகலையே.
ஆமா ஏன்னா திமுக எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிக்கிறாரு கமல் அவர்கள்.
ம்
ஆனா திமுக போய் சேரும்போது அவர் வேணா கட்சியில சேர்ந்துக்கலாம், கட்சியில இணைஞ்சு பயணிச்சுக்கலாம்.
ம் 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 ஓட்டு வராது.
ஆனா அந்த உறுப்பினர் ஓட்டு வராது. அவங்க ஏன் பிடிச்சி போடுறாங்கன்னா அந்த ஓட்டு வராது.
ம்
ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா நாம் தமிழர் என்ன ஒரு 12லேருந்து ஒரு 15 வாங்கியிருந்தாங்கன்னா பெரிய வளர்ச்சியாக இருந்திருக்கும்.
ம்
இதுல நாம் தமிழர்ல இன்னொரு குறிப்பான ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா, டெல்டா பகுதியில் வந்து நல்ல வாக்கு வாங்கியிருக்காங்க எல்லாருமே.
ம்
மயிலாடுதுறையில் 1 லட்சம் மேலே, நாகப்பட்டினம் 1 லட்சம் மேலே, தஞ்சாவூர் 1 லட்சம் மேலே, சிவகங்கை, திருச்சி, இது மாதிரி டெல்டா பகுதிகளில் மட்டும் 1 லட்சத்துக்கு மேலே வாக்கு வாங்கியிருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் இதே நார்த் எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், இப்போ சென்னை பகுதிகளில், மற்ற பகுதிகளெலாம் எடுத்துட்டோம், இந்த விழுப்புரமாக இருக்கட்டும், இல்லை வந்து தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை இது மாதிரிலாம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இங்கெல்லாம் வந்து வாக்குகள் வந்து கம்மியாக இருக்காங்க.
பிஜேபி நல்லா பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி இருந்தது.
பிஜேபிக்கு நார்த்தில் வந்து ஒரு பாமகவோட கூட்டணி இருக்கனால அந்த ஒரு அவங்களுக்கு ஒரு ப்ளஸ்.
ஆமா. ம்.
இன்னொரு விஷயம், பிஜேபி எதிர்த்துனது இங்கே பெரும்பான்மையாக வந்து தேமுதிக கட்சியில் உள்ளவங்க தான் இருந்தாங்க.
ம்.
யாரும் அதிமுக நேரடியாக வந்து போட்டி இல்லை. திருவள்ளூராக இருக்கட்டும், திருவள்ளூரில், தென் சென்னை இந்த இதெல்லாம் வந்து யாருமே வந்து எல்லாம் வந்து நேரடியாக வந்து தேமுதிக தான் போட்டிட்டாங்கனால அதுக்கு அவங்களுக்கு கூடுதல் ப்ளஸ்ஸாக போயிடுச்சு.
ஆமா, அதிமுக இங்கேயே திருவள்ளூர்ல இங்கே கொடுத்துட்டாங்க. ம். ம். ம்.
ஸோ இதுதான் அது பாஜக ரெண்டாவது இடத்துக்கு வரதுக்கெல்லாம் முக்கியமான காரணமாக அமைஞ்சுது. ஸோ இது நாம் தமிழர் இந்தந்த இடங்கள்லாம் வீக்காக இருக்குது. இப்போ டெல்டா பகுதியில் ஸ்ட்ராங்காக இருக்குது, சவுத்தில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, கொங்குல ரொம்ப வீக்காக இருக்குது, இங்கே நார்த்து ரொம்ப வீக்காக இருக்குது.
ம்.
அப்படிங்கும்போது அங்கே உள்ள கள போராளிகள் இருக்காங்களா, ஒவ்வொரு பகுதியிலும் வேலை பார்க்குறவங்க இருக்காங்களா, அந்த மாவட்ட செயலாளரோட வேலையை அது ஏற்கனவே மாவட்ட செயலாளர் பண்ணி வச்ச ஏற்கனவே அவங்க கட்சியில் இருந்தவங்க நிறைய பேர் வெளியே வந்திருக்காங்க, அவங்களோட வேலைகள் தான் இவங்களுக்கு ரொம்ப பெரிய கை கொடுத்துருக்கு.
ம். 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 ம்.
குறிப்பாக பார்த்தோம்னா இப்போ என்னோட நாகப்பட்டினம் தொகுதியில் வந்து கார்த்திகாங்கிறவங்களை வந்து கோயம்புத்தூர்லேருந்து seeman அவர்கள் நிறுத்தினார், கேன்சர் நிற்க வச்சார்.
டிரான்ஸ்ஃபர் பண்ணி இங்க நிக்க வச்சாரு. ஆமா.
அங்கே நிற்கும் போது அவங்க புதுசு, நாகப்பட்டினத்து புதுசு.
ம்.
ஆனால் அங்கே இருக்க கட்டப்பிள்ளை அப்புன்னு ஒருத்தர் இருப்பார்.
ம்.
அவர் வந்து தீவிரமான ஒரு நாம் தமிழர், கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அங்கே தான் இருக்காரு.
ம்.
இளைஞர் பாசறையா மாவட்ட செயலர் அப்படி மாறி மாறி இப்போ நல்ல பொறுப்பில் இருக்காரு. இப்போ அவரோட களப்பணி வந்து அங்கே அடிச்சிக்கவே முடியாது.
ம்.
நாகப்பட்டினம் தொகுதியில் இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இப்போ கிளை எதுவும் அதிகம் இல்லைன்னு நிறைய இடங்கள்ல வந்து கொடிகள் பறக்கும்.
ம்.
கட்டப்பிள்ளை அப்பு அப்படி பயங்கரமாக வேலை பார்க்குறவர். அதுபோல் வந்து எல்லா தொகுதிகளும் இருந்தாங்கன்னா கார்த்திகானால இவ்வளோ ஓட்டு வாங்கினதுக்கு முக்கியமான காரணம் அங்கே உள்ள மாவட்ட செயலாளர், நாம் தமிழர்ல மாவட்ட செயலாளர்கள் ஏற்கனவே அவங்க வந்து வேலை செஞ்சது.
நாம் தமிழர் கட்சி. ம்.
இதுதான் முக்கியமான
இப்போ நம்ம இதை வந்து ரொம்ப ஈஸியாவே எடுத்துக்கலாமே. திமுக அதிமுக வெற்றி பெறதுக்கு காரணம் என்ன? அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் ஒரு பேர்.
அந்த மாவட்ட செயலாளர் தான்.
இப்போ சென்னையில இவரு சேகர் பாபு இருக்காருன்னா அந்த 3 தொகுதியை வந்து கண்ட்ரோல் எடுத்து ஜெயிக்க வைக்க வேண்டிய அவர் பொறுப்பு.
அந்த ஆமாம், அந்த பொதுவில் மாவட்ட செயலாளர் அப்போ வந்து நாம் தமிழர் வந்து மாவட்ட செயலாளர்களையும் அந்த மாவட்ட உறுப்பினர்களையும் அந்த ஒவ்வொரு பகுதியில் உள்ளவங்களையும் என்கரேஜ் பண்ணி நீங்கள் வந்து கட்சிக்கு நல்லா வேலை பாருங்கன்னு சொல்லி என்கரேஜ் பண்ணாதான் இது வேலையாகும். ஆனால் இந்த தேர்தலில் நாம் தமிழர் ஏற்கனவே 2021 பார்த்ததுக்கும் இப்போ 2024 அவங்க தேர்தலில் வேலை பார்த்ததுக்கும் பெரிய சுணக்கம் இருக்குது.
ம்.
2021 ரொம்ப உற்சாகமாக வேலை பார்த்தாங்க.
ம்.
2016 ஒப்பிடும்போது 2021 பாதி தான் வரும்.
ம்.
2016 பயங்கரமாக வேலை பார்த்தாங்க. 2021 கொஞ்சம் மீடியமாக ஒர்க் பண்ணாங்க. ஆனால் 2024 கொஞ்சம் சுணக்கம் நிறைய இருந்துச்சு.
ம்.
என்ன காரணம்னா தொடர்ந்து கட்சியில் நீக்கப்படுறது, அதாவது வெளியே போகிறது, என்ன காரணம்னே தெரியாது.
நீக்கப்படுறது, நிறைய தலைவர்கள் வெளியே போறது.
இப்போ என்ன காரணத்துக்காக அவங்க நீக்குனாங்க, என்ன ரீசனுக்காக நீக்குனாங்க அப்படின்னு எந்த ஒரு ஒரு சில்லறத்தனமான காரணமாக இருக்கும். அது வெளியே நம்ம கேட்கும்போது ரொம்ப அதுக்கு லைக்கு போட்டான், கமெண்ட் போட்டான், அது விமர்சனம் பண்ணான், அவனோட அவன் ஃபோனில் பேசினான், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு சின்ன சின்ன காரணங்களை தான், சில்லறத்தனமான காரணங்களை தான் வந்து செவி வழி செய்தியா வர்றது.
ம். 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 ஆமா, இப்போ நீங்க அப்படி வெளியேறணும்னா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தடுத்த கட்சியில போய் பெரிய ஆட்கள் ஆயிட்டாங்களே.
ஆமா, இல்ல
இப்போ முகங்களா இருக்காங்க. இப்போ நீங்க திராவிட முன்னேற்ற கழகம்
ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம், இவர் ராஜவேல் நாகராஜன், இவங்களெல்லாம் விட்டது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய மைனஸ்.
ஆமா, என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு
ஆனா அந்த கட்சி நீங்க சொல்ற மாதிரி அந்த கட்சி வந்து அவங்களை யூட்டிலைஸ் பண்ணிக்கிச்சு.
ஆமா.
இப்போ ராஜீவ்காந்தி வந்து திமுக அதை புரிஞ்சுக்கிட்டு இவன் வந்து சரியான நபர்னு சொல்லி புரிஞ்சுக்கிச்சு. ராஜவேல் நாகராஜனை வந்து பாஜகவில் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க.
விஜய்க்கு
புரிஞ்சுக்கிட்டு அவரை எந்த இடத்துல கொண்டு வைக்கணுமோ அங்கே வச்சுட்டாங்க.
ஏமா annamalaiயோட மொத்த நடப்பயணத்தோட துணை
ஆமா, அவர் தான் நிற்கிறாரு. இப்போ கல்யாண சுந்தரம் நமதம்மாவோட ஆசிரியராக இருக்காரு. ஸோ எல்லாருமே அந்தந்த லெவலுக்கு டாப் லெவலுக்கு போயிட்டாங்க. ஸோ நாம் தமிழர் இருந்ததுனால தான் அவங்களுக்கு பிரபலம்னு கிடையாது.
ம் ம் ம்
அவங்க ஏற்கனவே வந்து பல வேலைகள் ராஜவேல் நாகராஜன் வந்து ஆட்சியை வந்திருக்காரு.
ஆர்ஜே இருந்தார்.
ராஜீவ்காந்தி வந்து மாணவர் இயக்கமானு ப.
ம்
சிதம்பரத்தை எடுத்து போட்டி போட்டிருக்காரு.
ம்
கல்யாண சுந்தரம் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்திருக்காரு.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து நாம் தமிழர் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் விடக்கூடாது. பேசி நீ உள்ளே இருக்க வச்சு என்னன்னு சரி பண்ணாதான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவோம்.
ம்
தளபதிகளை இழக்கிறது வந்து கட்சிக்கு பெரிய பெரிய பாதிப்பு உண்டு பண்ணும்.
ம்
நீ போனா போ, எவன் இருந்தாலும் எவன் எவன் வந்தா வா, எவன் வேணாலும் போ, நான் மட்டும் போறேன் அப்படிங்கிறத வந்து என்றைக்குமே தலைவர்களுக்கு அந்த தலைமைக்கு நல்லதே கிடையாது.
ம் ம். இப்ப திமுக கூட இந்த எலெக்ஷன் நடந்து அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க, ஏதாவது எந்த தொகுதியில தோத்தாலும் அந்த மாவட்ட செயலாளர் அவ்வளவுதான் தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா தோத்துருந்தாலும் தூக்கிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த மாவட்ட செயலாளர் தான் வேலை பார்க்க முடியும்.
வேலை பார்க்க முடியும். கண்டிக்கிறது தான், வான் பண்றது தான். நீ வந்து கூப்பிட்டு என்னன்னு பேசி என்ன பிரச்சனைன்னு சொல்லி பேசி அவனை வந்து அவனை அங்கே தக்க வைக்கணும், அவனை வேலை பக்கம் வைக்கணும். அதை விட்டுவிட்டு நீங்கள் நாம் தமிழர் நீக்கப்பட்டவங்கள யாரு கட்சி வேலை பார்க்கலன்னு சொல்லி யாரையுமே தூக்கு, வேலை பார்த்தவங்கள தான் நிறைய பேர் தூக்கியிருக்காங்க. நல்லா வேலை பார்க்குறவங்கள தான் கட்சி விட்டு தூக்கியிருக்காங்க. நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க, அவங்கள தான் கட்சி விட்டு தூக்கியிருப்பாங்க. என்ன காரணம்னா இந்த மாதிரி சில்லறத்தனமான காரணமாக இருக்கும். ஸோ அவங்களெல்லாம் விட்டது வந்து பெரிய குறை. இப்போ எந்த கட்சியிலுமே வந்து கட்சியிலேருந்து நீக்கப்பட்ட ஒரு பாசறை நிறைய பாசறை இருக்கும். அந்த பாசறை இந்த மலை இளைஞர் பாசறை அது இதுன்னு இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் கட்சியிலேருந்து நீக்கப்பட்ட ஒரு பாசறைன்னு வச்சிருக்காங்க. ஸோ அந்த நீக்கப்பட்ட ஒரு பாசறையே ஒரு பெரிய கட்சியாக இருக்கும். அவங்கெல்லாம் சேர்ந்து தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க. இப்போ திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு மனசு வர்றதில்ல, அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு மனசு வர்றதில்ல.
ம் ம் ம்
அப்போ நாம் தமிழர் கட்சிக்கே நம்ம ஓட்டு போகணுங்கிறதுக்காக கட்சியில் நீக்கப்பட்ட ஒரு பாசறைன்னு ஒன்று ஆரம்பிச்சு அதுக்கு வந்து வண்டி எடுத்துட்டு அதுக்கு ஒரு பாசறையாக போய் சீமானே இது குறித்து பேசியிருக்காரு.
ம் ம்
கட்சியில் நீக்கப்பட்ட ஒரு பாசறைன்னு நம்ம கட்சியில தான் இருக்குன்னு சொல்லி பெருமையாக பேசுறாரு.
ம் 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 ம்.
அது பெருமை கிடையாது. அதை வந்து அவங்களையும் உள்ள பேசி கட்சிக்குள்ள கொண்டு வந்து அவங்கள வந்து சரிப்படுத்தணும்.
இது நிறைய ஒரு நிறைய பேசி கேள்விப்பட்டுள்ள
இதெல்லாம் சரி பண்ணலன்னா கஷ்டம்தான்.
இப்போ நிறைய வந்து இப்போ இவங்க வந்து திராவிட கட்சிகள் எல்லாம் எதிர்க்கிறாங்க நிறைய விஷயங்களை. இப்போ கலைஞர்லாம் வந்து ஒரு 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 அதாவது ஒரு கடிதம் இருக்கும் அவர்கிட்ட, அதே சமயம் வந்து யாரையுமே கட்சி விட்டு போக விட மாட்டாரு.
ம் ம்
இன்னொன்னு போனவங்களே வந்து முகத்துக்கு நேரா வந்து அவரை திட்டிருப்பாங்க.
போனவங்களையும் இல்லை, கலைஞர் கண்ணாமண்ணான்னு திட்டின ஆட்கள்லாம் இருக்காங்க.
ஆனா வைகோ
பயங்கரமா வைகோவா இருக்கட்டும், ஒரு நாஞ்சில் சம்பத்தா இருக்கட்டும், கண்ணாமண்ணான்னு திட்டினவங்களாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு கட்சிக்குள்ள பக்கத்துல உட்கார வச்சுக்குவாரு. இதுதான் ராஜதந்திரம், இதுதான் அரசியல். இங்க வந்து என்னன்னா ஜெயிக்கணும், அப்ப யாரை வேணாலும் நம்ம கூட வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இருக்கணும்.
இப்போ பிஜேபி சந்திரபாபு நாயுடு வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபி மாதிரி ஒரு கட்சியே கிடையாது, அது வந்ததுன்னா நாடே அழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா
இப்போ பிஜேபி ஆட்சி அமைக்கிறதுக்கே காரணமா அவர் தானே இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா, இதுதான் அரசியல், இதுதான் அரசியல்.
இப்போ பிஜேபி அதை ஒத்துக்கிறாங்கல்ல.
ஆனா என்ன இங்க பிரச்சனைனா, இங்க யாரு சொல்றாங்க, யாரை வந்து பக்கத்துல வச்சிருக்கணும், யார் விமர்சனம் வந்து நம்ம வந்து பெருசா பார்க்க வேணாம்னு நினைக்கிறது தான் இங்க வித்தியாசமா இருக்கு நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும். இப்ப அமீர் வந்து விமர்சிச்சாருன்னா, விமர்சிச்சுட்டு மறுபடியும் வந்து ஒன்னா சேர்ந்தா அது பிரச்சனை கிடையாது. அமீர் நம்ம பையன், நம்ம என்ன இருந்தாலும் நம்ம ரத்தம்னு சொல்றது. இதே நாம் தமிழர் கட்சிக்குள்ள கட்சியிலேருந்து இருக்கவங்களே இல்லை நாம் தமிழர் கட்சியில வெளில போனவங்களே விமர்சனம் பண்ணா அவனை வந்து எதிரியா பாக்குறது. ஸோ இப்போ நான் இப்போ விமர்சனம் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இப்போ இந்த கருத்தை சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் எதிரி.
ம். ம்.
இப்போ நம்ம நாம் தமிழர் நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறோம். நம்ம நாம் தமிழர் வீணா போகக்கூடாது, தோற்று போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம்.
ம்.
ஏன்னா நீ இனத்தின் அந்த இனப்படுகொலை பேஸ் பண்ணி அந்த இனப்படுகொலைக்காக நான் வந்து தமிழ்நாட்டில் வந்து நீதி பெற்று தருவேன்னு சொல்லி ஆரம்பித்த கட்சி வந்து தோற்றுறக்கூடாது.
ம்.
புலிகளை மையமாச்சு புலிகளோட இன்னொரு அமைப்புன்னு சொல்லி தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட இயக்கம் வந்து தோற்றுறக்கூடாது. அந்த தோற்றுறக்கூடாதுங்கிற எண்ணத்துல தான் நம்ம இதெல்லாம் பேச வேண்டியிருக்கு. அப்போ நீங்கள் அந்த 8%ங்கிறது வந்து நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து நாம் தமிழர் மாறிடுச்சு, அது ஓகே. ஆனால் அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இதுலயே சந்தோஷம் அடைஞ்சிக்கிறது இருக்குல்ல, இதுங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு அடிப்படையான நல்ல விஷயம் கிடையாது.
ஏன்னா வந்து எனக்கு ஒரு பெரிய இது என்ன இருக்குன்னா, அவங்களுக்கு வரப்போற ஆபத்தை பத்தி அவங்க யோசிக்காம இருக்காங்களோ அப்படின்ற ஒரு ஒரு இது இருக்கு.
இல்லை, அவங்க வரப்போற ஆபத்து இல்லை. கம்பேர்ட் டு அதர் கட்சின்னு வச்சுக்காம கம்பேர்ட் டு நாம் தமிழர் கட்சிக்கு போன தேர்தலில் நம்ம இவ்வளவு வாங்கினோம், இந்த தேர்தலில் நம்ம கூட வாங்கிட்டோம், நான் வளர்ந்துகிட்டு இருக்கேன் மம்மின்னு சொல்லுவாங்கல்ல, நானே வளர்றேன் மம்மின்னு சொல்ற மாதிரி நாம் அவங்களுக்கு அவங்களுக்கு கம்பேர் பண்ணிக்கிறது வந்து பெரிய மைனஸ்.
ஆமா. ம். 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 ம்.
அதை மற்ற கட்சிகளோட கம்பேர் பண்ணிக்கணும். இப்போ பிஜேபி வந்து எல்லா கட்சியும் கூட்டணி சேர்ந்து தான் தேர்தலை சந்திச்சான், எந்த இதுவும் கிடையாது.
ம். ம்.
ஏதோ ஒரு மூன்றாவது கூட்டணி சொல்லி அமைச்சு 18% வாங்கிறாங்க, தனியாக 11% வாங்கியிருக்காங்க.
18%.
ஏதோ ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் நம்ம ஒரு மூன்றாவது கூட்டணி அமைக்கணும், நான் மூன்றாவது கட்சியாக மாறுறேன்னு சொல்லி ஸ்டெப் எடுக்கிறாங்கல்ல, அந்த ஸ்டெப்பு வந்து நாம் தமிழர் எடுக்க முடியலை.
ம். ம். ம்.
என்னன்னா கட்சிக்குள்ளேயும் இந்த சிக்கல் இருக்கு.
ம்.
அதாவது நம்மளை நாளை பின்ன வச்சிருப்பாரா, நாளைக்கு தூக்கி நல்லா வேலை பார்த்தோன்னா தூக்கிடுவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்குல்ல.
ம். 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 ம்.
இவர் சொல்றதான் வேட்பாளர்.
ம்.
40 தொகுதிக்கும் 40 தொகுதிக்கு 40 தொகுதியில் கட்சியில வேலை பார்த்த ஆட்களை தேடாம 40 தொகுதிக்கும் நான் வந்து 50% பெண்கள் நிறுத்தினேன், டாக்டர் அதிகமாக நிறுத்துறேன்னு சொல்லி 40 வரைக்கும் வேட்பாளர் தேடி இருந்தாங்க.
ம். ம்
வேட்பாளர் தேடி தேடி கட்சியில் இல்லாதவங்கலாம் நிறைய பேர் வந்து நாம் தமிழ் கட்சியிலிருந்து போட்டாங்க. முதல் நாள் வந்து கட்சி உறுப்பினராகி அடுத்த நாள் நாம் தமிழர் வேட்பாளரெல்லாம் நிறைய பேர் இருந்திருக்காங்க.
ம் வீரப்பன் மகள் அவங்களே வந்து பிஜேபியில இருந்து இங்க வந்தாங்க.
அதுதான் இப்போ அந்த வீரப்பன் மகள் இந்த தொகுதியில் வேலை பார்த்த, ஏற்கனவே வேலை பார்த்த மாவட்ட செயலாளர் நிலைமை, மாநில ஒருங்கிணைப்பாளர், அவங்க எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்கள பார்க்கணும்ல.
ம் ம்
நீங்கள் ஒன்று பதவிக்காக ஆசைப்பட்டுட்டுலாம் அங்கே வரக்கூடாது.
ம்
அப்போ இங்கே மேலே மாநில ஒருங்கிணைப்பாளர் கட்சியில் உள்ளவங்கெல்லாம் வந்து அதை திறந்துட்டு அவங்களும் வந்து பதவிக்காக இல்லாமல் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஸோ இப்போ நீங்கள் அந்த கூட்டணி விஷயம் பற்றி பேசுனீங்க.
அதே தானே இவங்களுக்கு வரும்.
இன்னைக்கு திமுக வெற்றி பெற்றதுக்கு மிக முக்கியமான காரணம் இல்லை, 2019லேருந்தே அவங்களோட சக்ஸஸ் ரேட்டுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் அவங்க வச்சிருக்க கூட்டணி, ஒரு ஸ்ட்ராங் மெகா கூட்டணி, ஒரு ஸ்ட்ராங்.
கூட்டணி தான், மெகா கூட்டணி.
அதை வந்து என்னதான் வந்து நம்ம ஸ்டாலின் அவர்கள் மேலே வந்து மற்ற கருத்துக்கள் வச்சாலும் அது வந்து ஸ்ட்ராங்காக அந்த கூட்டணியை ஒரு ஒருங்கிணைச்சு வெளியே யாரையும் போகல, ப்ளஸ் ஆகிறாங்களே தவிர மைனஸ் ஆகலை. இந்த எலெக்ஷனுக்கே கூட நிறைய விஷயங்கள் என்ன சொல்லப்பட்டதுன்னா, ஒரு இடத்துல வந்து விஜயகாந்த் அவர்களோட கட்சி கூட இங்க வந்து ஒரு அகாமடேட் ஆகலாம் ரெண்டு ரெண்டு இதுல அப்படின்னு சொல்லிட்டு கமல் அவர்களை அவங்க உள்ள கொண்டு வந்து கட்சி தான் உள்ள கொண்டு வந்து அவருக்கு சீட்டே கொடுக்காம வேலை பார்க்க வச்சாங்க, நாங்க வந்து இது தரோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு கூட்டணி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப முக்கியம் தானே இப்போ.
இல்லை, அதுதான் இப்போ இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ கூட்டணி சொல்கிறீங்கல்ல, 2026 நாம் தமிழர் கட்சி கூட்டணி அமைக்கணும்னா கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்
ஏன்னா vijay வர்றாரு. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா விஜயோட seeman கூட்டணி சேருவார் அப்படிங்கிற கருத்துக்கள்லாம்
ம் இல்லை, இவர் ஏதாவது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்றாரு.
I'm waiting சொல்கிறாரு. ஆனால் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சேர்ந்தாதான் நாம் தமிழர் கட்சியும் இங்கே வந்து கம்மியாக கீழே இறங்காமல் காப்பாற்ற முடியும். அதே போல் வந்து
இல்லை, இன்னொன்னு ஒரு கட்சிக்கு வந்து மிகப்பெரிய விஷயம் என்னன்னா ஒரு போட்டி போட்டுட்டே இருக்காங்க, ஒரு வெற்றி, அதாவது வந்து
ஆமாம், வெற்றி தேவை. இங்கே நம்மளுக்கு வந்து அதிகாரம் தேவை. அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு நீங்கள் எந்த சமரசம் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ vijay கூட கூட்டணி சேர்றதுக்கு வந்து சேர்றதுக்கு 1000 காரணம் இருக்குது. சேரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் கண்டுபிடிக்க முடியாது. சேரக்கூடாது, விஜயோட கூட்டணி சேரக்கூடாது, ஏன் சேரக்கூடாது?
இல்லை, இப்ப நிறைய தமிழ் தேசியர்கள் நானே இன்டர்வியூ பண்ணும்போது கேட்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நடிகர் கூட எப்படி நீங்க கூட்டணி வைப்பீங்க, ஒரு அவருக்கு என்ன வந்து தமிழ் தேசியத்தை பத்தி தெரியும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா நான் அதுக்கு எதிர்கருத்தாவே என்ன வைப்பேன்னா, இப்ப திமுக வளர்ந்து வர காலகட்டத்துல வந்து அவங்க வந்து எம்ஜிஆர் அவர்களோட புகழும் அவங்கள வெற்றிக்கு தான் இழுத்துட்டு பிடிச்ச.
இங்கே வெற்றி தான் தேவை.
ஆமா
சந்திரபாபு நாயுடு வந்து பவன் கல்யாணோட கூட்டணி சேர்ந்ததுனால தான் அங்கே வெற்றி அடைய முடிஞ்சிச்சு.
ஆமா, ஏன்னா நீங்க வந்து தனியா வந்து அவரால் வந்து 2 தேர்தலில் தோத்தாரு.
ஆமா,
2 தேர்தலில் தோக்கும் போதும் இந்த தேர்தல் அவருக்கு ஜெயிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா பவன் கல்யாணுக்கு இருந்த ஒரு பிளஸ்.
பவன் கல்யாண செல்வாக்கு. ஆமா, அதே தான் விஜய்க்கும் விஜயோட செல்வாக்கையும் நாம் தமிழர் வந்து பயன்படுத்திக்கணும், seeman அவர்கள் பயன்படுத்திக்கணும். இப்ப இந்த தேர்தலே நிறைய பேர் வந்து vijay கட்சியில் உள்ளவங்க யாருக்கு போட்டிருப்பாங்க? இந்த தேர்தல் 2024 தேர்தலில் யாருக்கு போட்டிருப்பாங்க?
எனக்கு தெரிஞ்சு இப்ப கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு நேர்காணல்ல வந்து சார் அவர் இப்ப என்ன ஒரு 4 லட்சம் வாக்கு வந்து vijay ரசிகர்கள் போட்டிருப்பாங்கன்னா கண்டிப்பா போட்டிருப்பாங்க, கண்டிப்பா போட்டிருப்பாங்க.
யாருக்கு போட்டிருப்பாங்க? கண்டிப்பா போட்டிருப்பாங்க.
ஏன்னா என்னன்னா அவங்களுக்கு இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு தேதிக்கு நான் இன்னொன்னு சொல்றேன், நான் நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன். என் நண்பர் ஒருத்தர், அவர் வந்து விஜயோட தீவிர ஃபேன், அவருக்கு அந்த எந்த விதமான அரசியல் கருத்தும் கிடையாது. அவர் வந்து ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் என்ன சொன்னதுன்னா, நான் சீமானுக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு. சீமானுக்கு ஓட்டு போட்டு, ஆமா அடுத்த தடவை தலைவர் வந்துடுவாரு, அப்போ வந்துட்டா தலைவருக்கு தான், இப்போ வந்து சீமானுக்கு தான் அவர் பேசுறது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
அப்போ போட்டுருவான். ஆ ஆ
ஸோ அப்போ உங்களுக்கு நேரடியாகவே உங்களுக்கு ஒரு கூட்டணி தெரியுது கண்ணுக்கு முன்னாடி.
ஆமா,
இவர் வந்து நல்லா பேச, ஆழமா பேசக்கூடியவர், இங்க ஒரு முகம் இருக்கு. இந்த முகத்தை வச்சு நீங்க மாத்தணும்னு நினைக்கிற இந்த தமிழக அரசியலை மாத்தலாமே.
ரெண்டு பேரும் சேர்ந்தா தமிழ்நாட்டு அரசியலை மாற்ற முடியும். இப்போ நாம் தமிழர் வந்து 8% வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இவர் vijay வந்தாருன்னா
இவருக்கு ஏங்க, இவர் பிளஸ்ல தாங்க ஆரம்பிப்பார். இவர் வந்து +5 பிளஸ் இல்ல நான் மினிமலா கூட சொல்றேனே, +5 +6ல ஆரம்பிக்கிறாருன்னா கூட 14% வந்து கண்டிப்பா வெற்றி தான்.
10 10 தான் எனக்கு தெரிஞ்சு 10. ஆமா, வரும்போது இவங்க வந்து ஒரு எதிர்கட்சியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஆளுங்கட்சியா இல்லைனாலும் கூட ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எம்எல்ஏ உள்ள போவாங்க, எதிர்கட்சியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இன்னைக்கு பவன் கல்யாண் எதிர்கட்சிங்க அங்க.
அப்ப இவங்க அதாவது seeman அவர்களும் vijay அவர்களும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 15லேருந்து 20% ரெண்டு பேரும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ எதிர்கட்சியா வர்றதுக்கு பெரும்பான்மையான சான்சஸ் இருக்கு. இதுல வந்து என்னன்னா, நான் சீமானும் விஜயும் சேர்றதுக்கு வந்து ஒரே ஒரு காரணம் வந்து vijay வந்து நடிகரா இருக்காரு, அதனால வந்து சேரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கல்ல. seeman அவர்களும் சினிமா துறையில் உள்ளவர் தான், seeman அவர்களும் சினிமா துறையில் உள்ளவர். இதே vijay வந்து ஈழத்தமிழர்களுக்காக உண்ணாவிரதத்தில் கலந்துருக்காரு.
நானே போயிருக்கேன்.
நிறையா தூத்துக்குடி நீங்களே போயிருக்கீங்க, தூத்துக்குடி எல்லாரும் மனுஷன்தாங்க, எல்லாரும் மனுஷன்தாங்க.
ஏங்க இங்க நம்ம சேப்பாக்கத்துலனா நானே போயிருக்கேன், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது.
அதுக்காக நடிகர்னு அப்படிலாம் கிடையாதுங்க. சில பேர் அப்படி இருக்காங்க தவிர எல்லாரையும் ஒருத்தன் 200 கோடி ரூபா ப்ராஜெக்ட், 200 கோடி ரூபா ஒரு படம் நடிச்சா 200 கோடி ரூபா அதை விட்டுட்டு ஒருத்தன் அரசியலுக்கு வர்றான்னா ஏதோ ஒரு எய்மோட அந்த மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சு வரும்போது நம்ம அவனையும் சேர்த்துக்கணும்.
இல்லைங்க, இன்னைக்கு சம்பளம் 200 கோடிங்க, அடுத்த படத்துக்கு 250 கோடி
சேர்த்துக்கிட்டோம்னா நாம் தமிழர் கட்சிக்கும் நல்லது, விஜய்க்கும் நல்லது. இது ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாதான்.
சேரலைன்னா நான் இன்னைக்கே சொல்றேன், 2026 கண்டிப்பா அதிமுக இப்ப இன்னைக்கு இருக்கிற நிலைமையில இருந்தாங்கன்னா திமுக வந்து திமுக விசஸ் பாஜக அந்த எலெக்ஷன் மாறுமே தவிர இவங்க யாருமே கேம்ல இருக்க மாட்டாங்க.
இல்லை திமுக வர்சஸ் பாஜகன்னு மாறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது அது அந்த கூட்டணி வந்து வர்ற தேர்தலில் கூட மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ திமுக கூட்டணியில் உள்ளவங்க கூட அதிமுக வர்றதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு.
ம்
ஆனால் ரெண்டு பேரும் தனிச்சு நின்னாங்கன்னா இப்போ எப்படி இவர் நாம் தமிழர் வந்து ஒவ்வொரு பர்சன்டேஜ் ஏறி வந்துட்டு இருக்காங்கல்ல, அதே போலதான் vijay அவர்களும் இன்னும் 10-15 வருஷத்துக்கு உழைச்சிக்கிட்டே இருக்கணும்.
ம் ம்
அதிகாரத்தை நம்ம வெல்லணும்னா நம்ம வந்து ரெண்டு பேரோட சேர்ந்து அவரோட சேர்றது எந்த பிரச்சனையும் கிடையாது. தமிழக வெற்றி கழகம்னு கட்சி பேர் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு திராவிடம் தானே பிரச்சனை.
ம்.
அப்போ அவரோட சேர்றது எந்த பிரச்சனையும் கிடையாதும் போது சேர்ந்து பங்கெடுக்கலாம்.
இன்னொன்னு, நீங்க எங்க போனாலும் vijay அவர்களை வந்து பெருமையா தானே பேசுறீங்க. அவரு Vishal கிடையாது.
ஆமா, vijay எந்த நெகட்டிவும் கிடையாது.
நீங்க எதிர்க்கிறதுக்கு வந்து அவர் விஷால் கிடையாது. நீங்க vijay அவர்களை என்னைக்குமே என் தம்பி என் தம்பி தான் சொல்றீங்க.
ஆமா, ஏன் தம்பிங்கிறீங்க,
அப்புறம் வந்து கூட்டணி வைக்கிறதுல என்ன பிரச்சனை?
எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால சேர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஆனா கூட்டணி வைக்க கூடாதுன்னு நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கவங்களே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. இப்பவே வந்து vijay அவர்களை வந்து ட்ரோல் பண்றதும், இப்ப அவரோட வீடியோ ஏதாவது ரிலீஸ் ஆகுதுன்னா அதை ட்ரோல் பண்றது.
அது கொள்கை பிடிப்பா இருக்கிறதுனால தான் நாம் தமிழர் வந்து அந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப தீவிர கொள்கை பிடிப்பு தான். தேர்தல் கூட்டணிக்கு வந்து இங்க கொள்கை தேவையில்லை. இப்ப இந்தியா கூட்டணி எடுத்தீங்களேன்.
ஏன் நிதிஷ்குமார் எடுத்துக்கோங்க, அவர் வந்து 6 மாசத்துக்கு முன்னாடி பிஜேபியில இருந்தாருங்க, ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி இந்தியா கூட்டணியில இருந்தாருங்க, இன்னைக்கு வந்து திரும்ப பிஜேபியில இருக்காருங்க.
ஆமா. இப்ப பிஜேபி கூட்டணி போயிருக்காங்க.
நாளைக்கு பிஜேபியில இருப்பாருன்னு சொல்ல முடியாதுங்க.
இங்க தேர்தல் கூட்டணி தாங்க. இப்ப இந்தியா கூட்டணி எடுத்தீங்க, இந்தியா கூட்டணியில இருக்க எல்லா கட்சியுமே வேற வேற கொள்கை உள்ளவங்க, வேற வேற கொள்கை உள்ளவங்க.
ஆமா,
கர்நாடகாவில் உள்ள காங்கிரஸ் வந்து மேகதாது அணை கட்டணும்னு சொல்லுது.
ரொம்ப சிம்பிள். கேரளால வயநாட்டுல இவரு ராகுல் காந்தி யாரை ஜெயிச்சாரு? கம்யூனிஸ்ட ஜெயிக்கிறாரு, கம்யூனிஸ்ட ஜெயிக்கிறாரு.
கம்யூனிஸ்ட் ஜெயிக்கிறாரு. ஸோ இது வந்து நீங்க வந்து இதை ஒரு தேர்தல் கூட்டணியை தான் எடுத்துக்கணும் தவிர கொள்கை கூட்டணியா இங்க வந்து கட்சியை வந்து vijay கட்சியை வந்து நாம் தமிழர் இணைக்கிறது, நாம் தமிழர் கட்சியை வந்து vijay நான் தமிழக வெற்றி கழகத்தோட இணைக்கிறதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு தேர்தல் கூட்டணி வெற்றி.
ஒரு தேர்தல் கூட்டணி. இப்போ யூபியில நான் நிறைய பாக்குறதுல யூபியில பெருசா அந்த கேம் அவங்களுக்கு ஒர்க் ஆனதுக்கு காரணமே என்னன்னா, அவங்க கிரவுண்ட் லெவல்ல இறங்கி கரெக்டா 2 கட்சியும் இறங்கி வேலை பார்த்தாங்க.
ம், ம். ஆமா, ஆமா,
இப்ப காங்கிரஸும் அவங்க வேலை பார்த்தது, இங்கேயும் இவங்களும் அகிலேஷ் கட்சியும் வேலை பார்த்ததுனால உங்களுக்கு வந்து அங்க பிஜேபி அங்க தொடவே முடியாதுன்னு சொன்னாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. அவங்களுக்கு அந்த ரிசல்ட் கிடைக்குதுல்ல. ஆமா, ஆமா,
ஆனா நீங்க வந்து இன்னைக்கு பிஜேபி வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரக் ஆகி நின்னதே வந்து யூபியில தான்.
ஆமா. யூபியில் இது யாருமே எதிர்பார்க்கல. ஸோ அந்த ரிசல்ட் வந்து 2026 இவங்க ஒன்று சேர்ந்தாங்கன்னா கொடுக்க முடியும். இதை விட கூடுதலாக என்னன்னா, எடப்பாடி eps அவர்களும் அதிமுகவில் சேர்ந்த eps அவர்களும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா வெற்றியே அடையலாம். முதல்வர் அதாவது ஆளுங்கட்சியாக மாறலாம். ஆளுங்கட்சியாக மாறிக்கிட்டு இவங்களுக்குள்ள யார் எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, சிஎம், துணை சிஎம், டெபுட்டி யார் வேணாலும் பேசிக்கலாம், சபாநாயகர் எப்படி வேணாலும் பேசிக்கலாம். ஆளாளுக்கு ஒருத்தர் ஒரு பதவியில் இருந்துக்கலாம். அப்போ எடப்பாடி இதில் ஒன்று சேர்ந்தாருன்னா
ஏன்னா அவரும் இப்போ ஒரு டவுன்ஃபால்ல தான் இருக்காரு. இப்போ வந்து அவருக்குமே
டவுன்ஃபால். இப்போக்கி அதிமுக அடுத்து வர்ற தேர்தலில் சரியான கூட்டணி வியூகங்களை அமைக்கலைன்னா, அதாவது அவங்க கூட்டணியில் விசிகாவோ இல்லை வந்து பாமகவோ இல்லை கம்யூனிஸ்ட் கட்சிகளோ வரலனாலும், இல்லை அட்லீஸ்ட் வந்து vijay, seeman இவங்க இந்த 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 ஸ்டெப் எடுத்தாங்கன்னா ஆளுங்கட்சியாக கண்டிப்பாக வர முடியும்.
seeman யார்?
கண்டிப்பாக வந்து ஆட்சியை கண்டிப்பாக பிடிச்சிடலாம். அதாவது அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது 2-3 பேரும் ஒன்று சேர்றதுக்கு என்ன இப்போ சொன்னல, சேரக்கூடாதுன்னு எந்த காரணம் கிடையாது.
ம் ம்
சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள், நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா எடப்பாடி அவர்களும் வந்து seeman வச்ச அந்த கோரிக்கைகளை தான் நிறைய நிறைவேற்றிருக்காரு.
ம் ம்
தைப்பூசத்துக்கு விடுமுறை கொடுத்ததா இருக்கட்டும், இல்லை வந்து டெல்டா வந்து வேளாண் மண்டலம் அறிவிச்சதாக இருக்கட்டும், தமிழ்நாடு நாள் அறிவிச்சதாக இருக்கட்டும், இது மாதிரி தமிழ் தேசியமாக சிந்தனைகள் உள்ள எல்லாத்தையும் வந்து எடப்பாடி அங்கே கொஞ்சம் அவரால் முடிஞ்சதை பண்ணியிருக்காரு.
ம் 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 ம்
அப்படிங்கும்போது இவங்க குறைந்தபட்ச தேர்தல் கூட்டணியாக வந்து ஒன்று சேர்ந்தோம்னா அதிமுகவும், ஏன்னா அதிமுகவும் ஒரு இக்கட்டான சூழல் இருக்கும்போது, தேர்தல் கூட்டணியில் இக்கட்டான சூழல் இருக்கும்போது,
ம் இன்னொன்று பிஜேபி அடுத்த எலெக்ஷன் ரொம்ப நல்லா இறங்கி வேலை பார்ப்பாங்க.
ஆமாம் கண்டிப்பாக இறங்கி வேலை பார்ப்பாங்க.
ஏன்னா அவங்க வந்து பிளஸ்ல ஆரம்பிக்கிறாங்க திரும்ப.
ஆமாம், அப்போ அதுக்கு இவங்க இந்த வேலையை தொடங்குனாங்கன்னா, இந்த வேலையை செஞ்சாங்கன்னா தான், இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா தான் ஆட்சியை பிடிக்க முடியும். தமிழ்நாட்டோட தமிழ் தேசியவாதிகளாக இருக்கட்டும், இல்லை நிறைய பேர் ஒரு கனவாக இருக்குல்ல, தமிழர் கூட்டணி அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவெல்லாம் முன்னாடி முன்னாடி திட்டமிட்டாங்க.
ம்
இப்போ வேல்முருகனா இருக்கட்டும், திருமாவளவன், seeman இவங்கெல்லாம் ஒன்று சேரணும்னு சொல்லி திட்டமிட்டாங்க. அதை அப்படியே மாற்றி vijay, seeman, Edappadi இவங்க ஒன்று சேர்ந்தாங்கன்னா அதே தமிழர் கூட்டணி அமையும். தமிழர் கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா எதிர்த்து நிற்கிற திமுக வந்து ஈஸியாக வீழ்த்திடலாம், எதிர்த்து வேற யாரும் வர முடியாது. இப்போ இவங்க வந்ததுக்கு பிறகு இவங்களுக்குள்ளேயே போட்டி போட்டுக்கலாம். பாஜக ஓரங்கட்டிடலாம், திமுக ஓரங்கட்டிடலாம், எதிர்கட்சியாக இவங்களுக்குள்ளேயே தான் போட்டியாக இருக்கும். இப்போ வந்து எடப்பாடியா விஜயா, ஒரு சீமானா எடப்பாடியா அப்படிங்கிற ஒரு போட்டி இருக்கும்ல. அந்த போட்டி இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். தமிழர் நலன் குறித்து யார் அதிகமாக பேசுறது, யார் அதிகமாக தமிழ்நாட்டு நலன் குறித்து பேசுறதுங்கிற போட்டி இருக்கும்போது தமிழ்நாடு இன்னும் மேலும் மேலும் டெவலப் ஆகும், இன்னும் வளர்ச்சி அடையும்.
ஏதோ பாட்காஸ்ட் மாதிரி போக ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பார்ப்போம், கண்டிப்பாக இந்த வீடியோக்களை உங்களையும் என்னையும் மாறி மாறி திட்டுவாங்க. ஸோ அது ரெண்டுத்துக்கும் நம்ம தயாராகவே இருப்போம். பட் நம்ம கூறின கருத்துக்கள் எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வளர்ந்தால் அது வந்து நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
கண்டிப்பாக வந்து அது ஒரு தமிழகத்துக்கே ஒரு ப்ளஸ்ஸாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறோம். ஸோ அதோட இந்த நேர்காணலை முடிச்சுக்கலாம். நன்றி.
நன்றி.